ஹாய் ஆல், இன்றைக்கி சுவையான தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இந்த தக்காளி தொக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கூடயும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம், அது கூடவே சிறிதளவு கருவேப்பிலையை நல்லா நறுக்கி சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆக்குற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறமா 3 பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. அது பழுத்த தக்காளியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ வதக்கின வெங்காயத்தோடு ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. தக்காளி சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா இதில் இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் இதில் வந்து நீங்கள் காரம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூன் கொழும்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துக்க வேண்டாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கொதித்து தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடுங்க.